வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கட்சிக்கு எதிரியாய் மாறிய முக்கிய புள்ளி, பரபரப்பான நிகழ்வு. எந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூட லைக்கையும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பக்கம் பரபரப்பான நிகழ்வுகள் ஒரு பக்கம் போய் கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு நிகழ்வுகள் போய் கொண்டிருக்குது. ஓகேங்களா? நீ இவ்வளோ கொடுத்தனா நான் உங்கள் கட்சிக்கு வரேன், இவ்வளோ இருந்தால் நமக்கு இருக்கிறதை தாண்டி மெஜாரிட்டி எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே தான் வந்து எல்லாருமே போவாங்க. அதுக்கான விஷயம்தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் வந்து போய் கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்றால், நம்மளுடைய அதிமுக கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா நிலவி வரும் வந்து சூழல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வரைக்கும் பெரும் ஒரு பூதாங்கரத்தை வெடித்து கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்குள்ளேயே ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா முனைப்பு எதிர்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் போய் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் வந்து 2024 தேர்தலுக்கான வந்து பார்த்திங்கன்னா 26 தேர்தலுக்கான விஷயங்களை சீட்டுக்கள், அதன் பிறகு அங்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே வந்து ஆரம்பித்து விட்டார்கள் என்று வந்து பார்க்கப்படுகிறது. அதனால் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் முக்கியமாக இருக்கக்கூடிய புள்ளிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அதாவது அமைச்சர் பெருமக்கள், மாஞ்சிக்கள் என அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து பெரும் விதத்தை வந்து காமிக்கிறாங்க. அதாவது குறிப்பாக என்ன சொல்ல வரேன்னா, மாணவர்கள் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுமக்கள்கள்னு ஒரு பக்கம் இருக்காங்க. இவர்களுடைய அனைத்து மெஜாரிட்டியும் இந்த ஒரு தேர்தலில் நம்ம இழுக்கணும், இளம் தலைமுறையினர் வாழ்க்கை முக்கியமாக இழுக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தில் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாராம். ஆனால் அதே ஒரு சமயத்தில் தான் இலை அதாவது வந்து பார்த்திங்கன்னா புதிய தலைமுறைகளை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளராக ஆக்கியிருக்கிறார் அப்படின்னு கூறப்படுகிறது. அதில் ஒரு சிலர் ஏன் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களை தூக்கிட்டு இது மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு கட்சிக்கு எதிராக வந்து அவர் வந்து செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா வந்து பதவியிலிருந்து ஒரு சிலர் வந்து எடுத்துட்டு புதியதாக இருக்கக்கூடியவர்களை வந்து போட்டால் தான் கரெக்டாக கட்சி வழி நடத்த முடியும், நல்லா போகும் அப்படின்றதுல வந்து ஒரு எதிர்பார்ப்பில் வந்து எடப்பாடி பழனிசாமி செய்ய, தற்பொழுது அதனை வந்து செய்ததால் ஒரு சிலர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோபமும் எதிர்ப்புகளும் எழுப்பப்பட்டிருப்பது நிலைமையில் தற்பொழுது அவர்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூதாங்கரத்தை வெடித்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் அதிமுகவில் நிலவி வரும் ஒரு பக்கம் பிரச்சனைகள், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாண்டியும் 2024 வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் விதத்தில் ஆட்சியை அமைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் எல்லாமே மாறுமா மாறுமா என்று சொல்லுவதை விட மாற்றி காட்டுவோம் அப்படின்றது தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை தாண்டியும் அதிமுக பெரும்பான்மை இந்த ஒரு தேர்தலில் தொடுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்த்தால்தான் நமக்கு எல்லாமே தெரியும். அதனால் நம்ம வந்து ஜூன் 4ஆம் தேதி வரை வந்து பொறுத்திருந்து பார்த்தால்தான் தெரியும். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கன் ஆல்ல கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.